நிலையில போ இருந்துச்சு. அந்த பிளவு எதுல சரியாகுது? ஒரு ஆயத்து அவர்களை சரியாக்கி விடுகிறது, ஒரு Hadhees அவர்களை சரியாக்கி விடுகிறது, அவங்களுடைய பிளவை தீர்க்கிறது, ஒன்றுபட வைத்து விடுகிறது. அப்ப Quran ஐயும் நபி வழியையும் மாத்திரம் எடுத்துக்கொள்வதனாலதான் நாம ஒன்றுபட முடியுமே தவிர, ஒன்றுபடுறதுக்கு ஆன வழி இது ஒண்ணுதானே தவிர, இது ரெண்டை என்னைக்கு நம்ம விட்டோமோ அன்னைக்கு தாங்க பிளவுபட்டு போயிட்டோம். இன்னைக்கு சண்டையா இருக்கிறதுக்கு என்ன காரணம் யோசிச்சு பாருங்க. என்னத்தினால நமக்குள்ள சண்டை? என்னென்ன சண்டை? ஒரு சாராரு இங்க தர்கா இருக்காங்க, உங்க பகுதியில இருக்கா? பல்லாவரத்துல தர்கா இருக்குது. தர்கான்னு ஒண்ணு ஒரு மனிதர் இறந்து போன நல்லடியார கொண்டு போய் அடக்கம் பண்ணி வச்சுட்டு தர்காவை கட்டி அதுல போய் ஒரு சாரார் பாத்தியா ஓதுறாங்க, நேரடியாக கோரிக்கை வைக்கிறாங்க, உண்டி எல்லாம் காசு போடுறாங்க, பல்வேறு கோரிக்கைகளை அவர்கிட்ட கேட்கிறாங்க. இன்னொரு சாரார் வேணாங்கிறாங்க. சண்டை வந்துருச்சு. இப்ப ஒரு சாரார் அதை செய்யலாங்கிறாங்க, செய்யறாங்க. இன்னொரு சாரார் வேணாங்கிறாங்க, செய்யக்கூடாதுங்கிறாங்க. இப்ப நமக்குள்ள சண்டை வந்துருச்சு. இந்த சண்டைக்கு என்ன காரணங்கிறீங்க? Quran காரணம் இல்ல. Quran ல வந்து நீ கேட்டுக்க, நீ கேட்காத ரெண்டும் இருக்குதா? நீ தர்காவை கட்டு, தர்காவை கட்டாத, கட்டு கட்டாதன்னு இப்படி வாசனம் இருக்கா? அப்படி இல்ல. அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சொன்னாங்களா? நீ உண்டியல்ல போடு, உண்டியல்ல போடாத, தர்காவை கட்டு, தர்காவை கட்டாத, பாத்தியா ஓது, பாத்தியா ஓதாதன்னு ரெண்டையும் சொன்னாங்களா? இவர் இதை எடுத்துக்கிட்டார், அவர் அதை எடுத்துக்கிட்டாருன்றதுக்கு இல்ல. ஆனா நமக்குள்ள சண்டை வந்துருச்சு. இந்த சண்டைக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? Quran காரணம் இல்ல, Quran ஐ விட்டது காரணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணம் இல்ல, அவங்களுடைய வழிகாட்டுதலை விட்டது காரணம். இப்ப இந்த விஷயமாக நமக்குள்ள சண்டை. அண்ணன் வேணுங்கிறார், தம்பி வேணாங்கிறாரு, அத்தா வேணுங்கிறாரு, மகன் வேணாங்கிறாரு. தர்காவை அத்தா வேணுங்கிறாரு, மகன் வேணாங்கிறாரு, புருஷன் வேணுங்கிறா, பொண்டாட்டி வேணாங்கிறா. இப்ப என்னன்னு நம்ம தீர்த்துக்கிறது? இந்த சண்டையை நம்ம எப்படி ஒன்று சண்டையை தீர்த்து எப்படி ஒன்று படுறது? ரெண்டு பேரும் வாங்க. ஐயா தர்கா வேணாங்கிறியே நீனுமா, தர்கா தான் Islam த்தினுடைய சின்னம் நினைக்கிறேன் நீனு வா. ரெண்டு பேரும் Quran ஐ ஒத்துக்கிட்டீங்களா? ஒத்துக்கிட்டோம். ரெண்டு பேரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய Hadhees ஐ ஒத்துக்கிட்டீங்களா? ஒத்துக்கிட்டோம். அல்லாஹ்வுடைய ரசூல் தர்கா வேணாண்டா ரெண்டு பேரும் விட்டுருவீங்களா? விட்டுருவோம். அல்லாஹ்வுடைய ரசூல் தர்கா கட்ட சொன்னா ரெண்டு பேரும் கட்டுவீங்களா? கட்டுவோம். இப்படி ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு உட்காருவோம். ரெண்டு சாரா பிரிஞ்சு போயிட்டோம்லங்க. ஒரு சாரார் வந்து தர்காவுக்கு போகலாம், கூடு எடுக்கலாம், கொடியேற்றம் பண்ணலாம், சந்தனம் கூடு எடுக்கலாம், உண்டியல்ல காசு போடலாம், என்ன சஜிதா செய்யலாம், அங்கே படுத்து கிடக்கலாம், நேர்ச்சி செய்யலாம், எல்லாம் செய்யலாம். ஒரு சாரார் எல்லாமே பிராடு பத்தல் ஆயிட்டாங்கிறான் இன்னொரு சாரார். இப்ப நமக்குள்ள அடிச்சுக்கிறதா? ஏன் அடிச்சுக்கிறேங்கிற? எதுக்கு அடிச்சுக்கிற? அன்னைக்கு அடிச்சுக்கிற சமுதாயம் எதை கொண்டு ஒன்றுபட்டுச்சோ அது கையில வச்சுக்கிற மருந்து இருக்குல்லப்பா. உங்ககிட்ட மருந்து கையில இருக்குது, Quran கையில இருக்குது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Hadhees வழிகாட்டுதல் கையில இருக்குது. வா, ரெண்டு பேரும் Quran ஐயும் நபியையும் தீர்ப்பாய் ஆக்கிருவோம். அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே, அத்தீவுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், வ அத்தீவுர் ரசூல், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், வயின் தனாசாத்தும் உலில் அம்ரி மின்கும், உங்கள அதிகாரமுடைய ஆட்சி தலைவர்களுக்கும் கட்டுப்படுங்கள். வயின் தனாசாத்தும் ஃபீ ஷையின், ஏதாவது ஒரு பிரச்சனையிலே உங்களுக்குள்ள சண்டை வந்து விடுமானால் ஃபருத்தூஹு இலல்லாஹ், பிரச்சனையை அல்லாஹ்விடத்திலே கொண்டு செல்லுங்கள், வ இலர் ரசூல், ரசூலிடத்திலே கொண்டு செல்லுங்கள். இன் குன்தும் தூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வையும் நியாய தீர்ப்பு நாளையும் நம்பக்கூடியவர்களாக இருந்தால் அங்க கொண்டு போங்கள். அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுறான். சண்டை வந்துருச்சுல, தர்கா வேணுமா வேணாமா, சண்டை வந்துருச்சா இல்லையா? பிரட்டு Quran ஐ பிரட்டு வா, Hadhees ஐ பிரட்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய Hadheesகள் அப்படி புரட்டி பார்க்கிறோம். என்ன சொல்றாங்க? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுப்னல் குபூர், சமாதிகள் கட்டப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய Hadhees. நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுஜஸ்ஸஸல் குபூர், சமாதிகள் பூசப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். கட்டுவதை தடுத்தார்கள், பூசுவதை தடுத்தார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல உள்ள Hadhees. அதே சஹீஹ் முஸ்லிம்ல Hadhees நூல்ல உள்ளது. மருமகனை கூப்பிடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு சொல்றாங்க, யா அலியு, அலியே, லா ததா அலல் அர்தி கப்ர முஷ்ரிஃபன் இல்லா சவைத்தஹு, இங்கே உயரமாக கட்டப்பட்டிருக்கிற எந்த சமாதியாக இருந்தாலும் அதை தரமட்டமாக்காமல் விடாதே. மருமகனை கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த கபூர் கட்டியிருந்தான்னு வை, இடிச்சு தள்ளிட்டு வாங்குறாங்க. கபூருக்கு Islam த்தில் உள்ள நிலைப்பாட்டை பாருங்க. கபருக்கு சமாதிகளுக்கு Islam அளித்திருக்கிற நிலைப்பாடு என்ன? இடிச்சு தரமட்டமாக்குங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மருமகனை கூப்பிட்டு சொல்றாங்க. இதே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிற்காலத்துல ஒரு ஆட்சி தலைவரா வர்றாங்க, நான்காவது கலீஃபாவாக. அப்பவும் இது மாதிரி கபரு முளைச்சிருச்சு. இந்த கபரை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான் முளைச்சிக்கிட்டே இருக்கும், இடிக்க இடிக்க வளரும், ஐயோ மறுபடியும் இடிச்சுக்கிட்டே இருக்கணும், உண்டாகிக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. அவர் தான் இடிச்சிட்டு வந்திருக்காரு அலி. அவருடைய ஆட்சி காலத்துல மறுபடியும் உண்டாயிருச்சு. உடனே அபுல் ஹையாஜ் என்ற தன்னுடைய தளபதியை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, அப் அசுக அலாமா பாசனி அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த திருப்பணிக்காக என்னை அனுப்பினார்களோ அந்த பணிக்கு நான் உன்னை அனுப்புகிறேன். எந்த பணிக்கு அனுப்புனாங்க? கபர்களை இடிக்கிற பணிக்கு அனுப்பினார்கள். நீ போய் லா தத அலல் அர்லி கபர முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தஹு, இந்த மதீனாவுடைய மண்ணில் இருக்கிற எந்த கபரையும் தரைமட்டமாக்காமல் விடாத இடிச்சிட்டு வா அனுப்புறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இடிக்க சொல்றாங்க, அலி இடிக்கிறாங்க. அலி காலத்தில் வேற இது இடிக்கப்படுகிறது, கபருக்கு இடமே கிடையாது.
அது மாத்திரம் இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணப்படுக்கையில கிடந்தாங்க 5 நாள். 5 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க? இன்னி ஊவாக்கு கமா யுவாக்கு ரஜுலானி மின்கும், உங்கள 2 பேர் படுற கஷ்டத்தை நான் படுறேன்றாங்க. நல்லடியார்களுக்கு அல்லாஹ் நிறைய கஷ்டம் கொடுப்பான் கடைசி நேரத்துல, அங்க தரஜாவை அதிகப்படுத்துறதுக்காக வேண்டி. அப்ப நான் 2 மடங்கு கஷ்டப்படுறேங்கிறாங்க. எப்படிப்பட்ட கஷ்டம்? இப்படி உணர்ச்சி வருது, தொழுகைக்கு போன எந்திரிக்கிறாங்க, மறுபடி மூர்ச்சை, மறுபடி உணர்ச்சி, மறுபடி மூர்ச்சை, தண்ணியை தெளிக்கிறாங்க, மயக்கம் தெளிவு மயக்கம் தெளிவுங்கிற மாதிரியான ஒரு நிலையில தண்ணியை ஊத்தி ஊத்திக்கிட்டு இப்படியான ஒரு நிலையில இருக்கிறாங்க. உணர்ச்சி வரும் பொழுதெல்லாம் அவங்க வாயிலிருந்து வந்த வாசகம் என்ன தெரியுமா? இந்த 5 நாளும் பேசின விஷயங்கள் 3 விஷயம் தான். இந்த 5 நாள், கடைசி 5 நாள் இருக்குத, இந்த 5 நாள் பேசின விஷயங்கள் என்ன? ஒண்ணு, இத்தகுல்லாஹ பின்னிசா, பெண்கள் விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அந்த 5 நாள்ல, கடைசி 5 நாள்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணது என்ன? பெண்களை கொடுமைப்படுத்தாதீங்க, பெண்கள் அல்லாஹ்வுடைய அடைக்கலம், உங்களை நம்பி வந்திருக்கிறாங்க, அவங்களை கொடுமைப்படுத்தாதீங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, தொழுகையை கடுமையா எச்சரிச்சாங்க கடைசி 5 நாள்ல. அதை விட அதிகமா எச்சரிச்சு என்ன தெரியுமா சொன்னாங்க? லானல்லாஹுல் யஹூத வன்னசாரா இத்தகது குபூர் அம்பியாஹிம் மசாஜித். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களுடைய நபிமார்களை, தீர்க்கதரிசிகளுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கிவிட்டார்கள். அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குகிறது, நீங்கள் அப்படி பண்ணிராதீங்க. இன்னி அன்ஹாக்கும் அன் தாலிக்க, அவ்வாறு செய்வதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன். நபிமார்களை நல்லவர்களை புதைத்து வைத்து அவங்களுடைய புதைக்கப்பட்ட இடத்தை வணக்கஸ்தலமாக மாற்றுவதற்கு இது யூதர்களின் கலாச்சாரம், இது கிறிஸ்தவர்களின் கலாச்சாரம், அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றுத் தரக்கூடிய கடுமையான குற்றம், அதை நீங்க செஞ்சிடாதீங்கிறாங்க. ஆயிஷா நாயகுடைய அவங்க ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, என்னுடைய மார்பிலே சாய்ந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ச்சி தெளிவடைந்த உடனே இதைத்தான் சொன்னாங்க. இன்னும் சொல்றாங்க ஆயிஷா நாயகி, லவ்லா தாலிக லஉப்ரிஸ கப்ருஹு, இப்படி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்காவிட்டால் அவர்கள் கபரையும் கட்டிருப்பார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கபர் கட்டப்படாமல் இன்னைக்கும் தரையா இருக்குது, மேல மூடி வச்சிருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டா இவன் மண் அள்ளிட்டு ஓடியாந்துருவான், இவன் ஹஜ்ஜுக்கு போறங்கிறவன் மண்ணை தின்னு தம்சம் தண்ணி மாதிரி கொண்டு வந்துருவான். அதனால இவன் போக கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அடைச்சு வச்சிருக்கிறாங்களே தவிர உள்ள கபருக்கு கட்டணம் கிடையாது. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, லவ்லா தாலிக லஉப்ரிஸ கப்ருஹு, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்காவிட்டால் அவர்களுடைய அடக்கத்தலத்தையும் இன்றைக்கு கட்டி இருப்பாங்க. எச்சரிக்கை பண்ணிட்டாங்க. அது மாத்திரம் இல்ல, திடீர்னு உணர்ச்சி வருது, மக்களை சொல்றாங்களா, தஜாலு கபரி ஈதா, என்னுடைய அடக்கத்தலத்துல திருவிழாக்கள் நடத்தி விடாதீர்கள்.
ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மௌத்தா போறது 5 நாளைக்கு முந்தி. எல்லா மௌத்துக்கு 5 நாளைக்கு முந்தி நடக்குதுங்க. லா தஜாலு கப்ரி ஐதா, என்னுடைய அடக்கத்தலத்தை வணக்கத்தலமாக மாற்றி விடாதீர்கள், வழிபா விழா நடக்கும் இடமா ஆக்கி விடாதீர்கள், உருசு நடத்தாதீங்கிறாங்க. இவன் உருசு நடத்திக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு உருசு இல்லை, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கந்தூரி இல்லை, அல்லாஹ்வுடைய தூதருடைய கபூர்ல வணக்கம் இல்லை. இன்றைக்கு ஹஜ்ஜிக்கு போறவன் இப்படி ரசூலுல்லாஹ் அடக்கம் செய்யற இடத்தை நோக்கி கையை தூக்குனா அடி பின்னி போடுவான் போலீஸ். அங்க சவுதியில நிக்கிறான் போலீஸ், அல்லாஹ் காப்பாத்தி அன்னைக்கு வரைக்கும் சில்க் சில்குன்றான், அல்லாட சொல்றான். அங்க என்னடா இருக்கிற? ரசூலுல்லாஹை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ்னு சொல்லலாம், அவ்வளவுதான். அதை தாண்டி இப்படி கையை தூக்குனா பின்னி எடுத்துருவாங்க அங்க உள்ள போலீஸ். அந்த மாதிரியான ஒரு ஆட்சி அல்லாஹ் வச்சு அல்லாஹ்விட்ட மட்டும் தான் கேட்கணும், ரசூலுல்லாஹ்ட்ட கேட்க கூடாதுன்னு காப்பாத்தி வச்சிருக்கிறான். ஏன்? அவன் கையில ஒண்ணும் இல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் துவா என்ன சொன்னாங்க? அல்லாஹும்ம லா தஜல் கப்ரி வசன யோபத், யா அல்லாஹ் என்னுடைய கபரை ஒரு வணங்கப்படுகிற இடமாக ஆக்கிறாதே, வழிபாடு நடக்கிற இடமாக என் கபரை ஆக்கி விடாதேன்னு கேட்டாங்களே துவா. அந்த துவாவை அல்லாஹ் ஏத்துக்கிட்டு இருந்ததுனால இன்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அடக்க ஸ்தலத்தை